வணக்கம், welcome to Tenkasi Properties. நாம் இந்த வீடியோவில் நம்ம தென்காசி காளிதாசன் நகரில் DTCP approved flat ரெண்டு ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்துருங்க. இந்த ரெண்டு ஃப்ளாட்டோட வீடியோ பார்க்க போகிறோம். காளிதாசன் நகர் தென்காசி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து குத்துக்கல் வலசை ஐடிமுக்கு போகிற ரோட்டில் ரைட் சைடு அமைஞ்சிருக்கு. சக்தி நகருக்கு அடுத்து காளிதாசன் நகர். இந்த காளிதாசன் நகரில் ஒரு சூப்பரான ஃப்ளாட் ரெண்டு ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 5.25 சென்ட் ஒன்று, 6 சென்ட் ஃப்ளாட் ஒன்று, ரெண்டு ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதில் உள்ளதான் காளிதாசன் நகர் இருக்குது. இதில் ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயிட்டு லெஃப்ட் போயிட்டு அடுத்த ரைட்டில் போனோம்னா நம்ம ஃப்ளாட் வந்துடும். இந்த ரோடு குத்துக்கல் வலசை ஐடி முக்கிலேருந்து தென்காசி புது பஸ் ஸ்டாண்டுக்கு வர்ற ரோடு. ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு, அதுவும் DTCP approved flat. நம்ம சக்தி நகருக்கு அடுத்த வடக்கு பக்கமாக அமைஞ்சிருக்குது இந்த காளிதாசன் நகர். ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. அந்த கார் நிற்கிறதுக்கு பக்கத்தில் இருக்க ஃப்ளாட்டு தான் இப்போ சேல்ஸ்க்கு வந்திருக்க ஃப்ளாட்டு. இதில் லெஃப்ட் சைடு போனோம்னா க்ரீன் பார்க் ஸ்கூலுக்கு போகிற பாதை இருக்கு, பாதை ஸ்கூல் இருக்குது. தென்காசி கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் இருக்கும். புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தான் இருக்கும். தென்காசி சிட்டியோட மெயின் ஏரியா சக்தி நகர். இந்த சக்தி நகருக்கு பக்கத்துலேயே இந்த லேஅவுட் வந்துடுது, காளிதாஸ் நகர். காளிதாஸ் நகரில் இந்த ரெண்டு ஃப்ளாட் இல்லாமல் இன்னும் ரெண்டு ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இந்த ஃப்ளாட்டு நார்த் அண்ட் வெஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. இந்த ஃப்ளாட் இந்த லேண்ட் வாங்குறதுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா இன்ட்ரெஸ்ட் கம்மியான ப்ரைஸ்லேயே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இந்த ஒரு ஸ்ட்ரீட் பக்கத்தில், இந்த ஸ்ட்ரீட்டுக்கு கிழக்கு பக்கம் இருக்க ஃப்ளாட்டு தான் இப்போ சேல்ஸ்க்கு வந்திருக்க ஃப்ளாட். இந்த ஃப்ளாட்டும் இதுக்கு அடுத்த ஃப்ளாட்டும் இருக்குது. மொத்தம் ரெண்டு ஃப்ளாட் சேல்ஸ்க்கு இருக்குது. இந்த ஃப்ளாட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு வாங்கி தரோம். லோன் அவைலபிள் இருக்குது. ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you.